ஏய், பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும்டா.
ஆமாண்டா, ஏய் போய் ஃபுல்லா எடுத்துடலாம், ஒண்ணுமே பண்ண எல்லாம்.
டேய், அதுவும் வேற மாதிரி இருக்கும்டா. அது
ஏய் ஏய்
ஏய்,
தலைவரே தலைவரே, ஏதோ கட்சிக்காக அது புது பஸ் வாங்கியிருக்கீங்களாமே.
எங்கடா போறீங்க? புது பஸ்ஸா? ஏய் கட்சி ஆபீஸ் ஆண்டெல்லாம் வரக்கூடாது, பஸ் ஈஸிலாம் வாங்கல, வெளியே போகல.
ஆ அது இருக்குது வெள்ளை கலரு.
டேய் அது வந்து நம்ம தலைவர் எலெக்ஷனுக்காக தேர்தல் பிரச்சாரத்துக்காக வாங்கினுக்கிறாரு.
ஆ ஆ
அப்படியே சுற்றுப்பயணம் எல்லாம் சுத்தி ஜனவரி மாசம் முடியும் போது கரெக்டா படம் ரிலீஸ் ஆகுது. அப்படியே அட் அ டைம்ல ரெண்டா மாங்கா, அதுக்காக அந்த பஸ் வாங்கியிருக்கிறோம்.
அப்ப நம்ம ஜாலியா போலாம் தலைவர், நம்மளும் அதுல.
நம்ம ஜாலியா போலாம்.
ஆ ஆமா.
ஆ போலாம் தலைவரே, போலாம் தலைவரே.
ஏய் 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 ஏன் தள்ளுற, ஏன் தள்ளுற, ஏன் கத்துற?
நீலாம் ஒரு ஆளே இல்ல.
ஏய் ஜமா துண்டு, ஏய் கத்துங்கடா டிவி கேடு.
T V K, T V K,
ஏய் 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 போதும் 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 போதும். ஏய் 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 மேலே ஏறுற, வண்டியில ஏறுற, இறங்கு, கீழே இறங்கு. அப்புறம் குப்படை போல ஏறாத, கீழே இறங்கு. பேரிகார்டு உடைக்காத, வண்டி மக்காட உடைக்காதடா. வாடகை வண்டி, வாடகை வண்டிடா, வண்டி உட்காட மக்காட வண்டியில ஏறாத, ஏறு.
T V K T V K T V K T V K T V K T V K.
T V K T V K T V K.
இருங்க இருங்க, கொஞ்சம் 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 கொஞ்சம்.
தலைவர் புடி, தலைவர் புடி.
அண்ணா, எங்க போனாலும் இதே பொழப்பா இருக்காதீங்கண்ணா, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்கண்ணா.
தலைவரே உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு பெரிய கஷ்டமே உங்களை இட்டாந்து இட்டுன்னு போறதா பெரிய வேலையே. இவர் பேசின்னு இருக்கும் போதே மேலே ஏறான் பாரு. டேய் மிரர் ஏன்டா உடைக்கிற, அதுல ஏன்டா தலை வர்ற, வாடகை வண்டிடா, இறங்குடா, போடா. ஏய் வண்டி எடுப்பா, அடுத்த தொகுதி போப்பா, அடுத்த தொகுதி போ. தலைவரே எதுவும் பேசாம டாட்டா மட்டும் காட்டிட்டே வாங்க, போடா.
புடி புடி புடி.
ஏய் ஏய் வேகமா ஓட்டு, பின்னாடி ஓடிடுறாங்க பாரு ஜாம்பி மாதிரி, ஓடு.
T V K T V K.
ஏய் அது வந்து தலைவர் மட்டும் போறது, அது ஃபுல்லா கண்ணாடி போட்டுக்குதுல்ல, அதுல நீ ஏறக்கூடாது, போ. கட்சி ஆபீஸ் பக்கம் வராது, போ.
சரி தலைவர்.
தலைவரே, ஒரே ஒரு ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன் தலைவரே.
ஆ
தொடாம எடுக்கணும், புரியுதா?
ஆ
ஆ சரி தலைவர்.
மேல கீழே பாஞ்சிடக்கூடாது.
சரி சரி. ஆ
ஆ சரி தலைவர்.
போ போ,
சரி சரி தலைவர்.
ஆ ஆ
ஓரமா போ, போய் எடு போ. ஏய் அந்த பஸ்ல எல்லாரும் அந்த ஆயிலு அப்புறம் கிரீஸ் எல்லாம் தடவி விடுங்கடா, ஏறதுக்கு ரெடியா இருக்கிறானுங்க. முடிஞ்ச கரண்ட் கம்பி வைங்கடா அந்த பஸ் சுத்தியே.
இதே இதுல போட்டுடலாம் தலைவர். நவரும் இதே இங்க போட்டுடலாம்.
ஏமா அம்மா ஒரு நிமிஷம்மா, நான் தான் போய் செய்யல, என்ன மதிக்காம போற பாரு.
இது இது இங்க. ஆ ஆ தலைவர் சொல்லுங்க தலைவர்.
என்ன என்ன சின்சியரா என்ன எழுதினுக்கிற என்ன?
நம்ம தலைவர் இருக்கார்ல, ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காரு.
ஆமா,
அதை ட்விட்டர்ல எப்படி போடலாம், எந்த லைன் எங்க போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, அரசியலா எங்குறாரா?
ஆ
சரி என்ன என்ன அறிக்கை?
ட்ரம்ப் இருக்கார்ல, ட்ரம்ப் இந்தியா மேல ஐம்பது சதவீதம் வரி போட்டிருக்காராமே, எப்படி போடலாம் அவரு?
ஆமா,
அதுக்குதான் அறிக்கை.
அதை விட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சேம்மா. அதை இனிமே எழுதினானே அப்ப அப்பவே ரியாக்ட் ஆயிக்கணுமே. அது இல்லாம நம்ம என்னென்னமோ நாட்டுல பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, அதுக்கெல்லாம் இல்லாம வெளியூர்ல நடக்கிற பிரச்சனைக்கு போய் குரல் கொடுக்குறாரு. என்னதானோ அதாவது உள்ளூர்ல வேலை போகாத மாடு வெளியூர்ல ஜிங்கு ஜிங்குன்னு சலங்கை கட்டி ஆடிச்ச மாதிரி இருக்குதுமா இது.
கரெக்ட் தலைவரே, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான்.
ஆமா,
இந்த ஆணவ கொலை எல்லாம் நடக்குது, அதுக்கு தானே எதிர்த்து பேசுறதுக்கு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
என்ன என்ன அது ஆம்பளையா? எனக்கு புரியல.
ஆணவ படுகொலை, ஹானர் கில்லிங்.
அதுக்கு நான் பேசலம்மா. இப்ப தமிழ்நாட்டுல என்ன பெரிய பிரச்சனை, இந்த தெருநாய்க்காக ஒரு பெரிய டிபேட்லாம் நடந்துக்குது.
ஆ
அதுதானே இவர் முத அறிக்கை உள்ளிட்டு இருக்கணும். அதை விட்டுன்னு இல்லைன்னா வாக்கு திருட்டுக்கு இப்போ வரைக்கும் வாயே திறக்கல. அதெல்லாம் பண்ணாம ஏதோ வெளிநாட்டுக்காரனுக்கு அறிக்கை வெளியிற, ஏன்னா அவன் திருப்பி கேட்க மாட்டான், அடிக்க மாட்டாங்கன்னு. பா அப்புறமா ஏதோ ஒன்று கேட்க நினச்சேன்.
ம் சொல்லுங்க.
நம்ம கட்சிக்கு ஏதோ சின்னம் ஒதுக்க போறதா தகவல் வெளியாகிக்குது, என்ன சின்னம்?
ஆமா தலைவரே, விசில் தர போறாங்களா நமக்கு?
விசிலா?
ஆ
விசிலச்சா கொஞ்சம் விசிலே வருதா? சரி ஆ போ போ. ஏ நம்ம தலைவர் இருபத்தையாயிரம் வாக்கு ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லிக்கிறாரு. யாருக்கெல்லாம் மாவட்ட செயலாளர் வேணுமோ தனியா வந்து என்ன பாருங்க. ஆ
மாப்பிள்ள அமைதியாவா, எவனாவது பாத்திர போறான், பார்த்துட்டான்னு வச்சுக்க சோழி முடிஞ்சது மாப்பிள்ள.
ஆமா மாப்பிள்ள.
ரொம்ப சேஃபா போகணும். நீ என்ன பண்ற, ரெண்டு பேர் போனா சவுண்டு ஓவரா இருக்கும்.
ம், சப்பல் கட்டிட்டேன்.
சப்பலை கழட்டிட்டு பொறுமையா போ, பொறுமையா போ.
ம்,
எவனாவது ஒருத்தன் ஏஞ்சி மாட்டினா கூட மொத்த பேரும் கூப்பிட்டுருவானுங்க. பாத்துக்கோ பாத்துக்கோ, பொறுமையா போ, பொறுமையா போ.
மாப்பிள்ள இல்லைன்னா அப்படியே ஓடிட்டா.
சவுண்டு கேட்க கூடாது மாப்பிள்ள. மாப்பிள்ள மாட்டிக்கிட்டானோ? டேய் மாப்பிள்ள,
மாப்பிள்ள நான் வீட்டுக்கு போய் சேஃபா போயிட்டேன்டா, நீ பார்த்து பத்திரமா போயிடு.
நாதாரி நாய அமைதியா போனா மொத்த நாயை கிளப்பி விட்டு போயிட்டாடா. அப்ப நான் எப்படா வீட்டுக்கு வருவேன்? ஐயோ சுத்தி உழைச்சிருவானுங்களே.
ஏய் ஜிம்மி ஷூ ஷூ ஏய் ஏய் சாமி ஜிம்மி ஷூ. தம்பி யார் நீங்க? அன்டைம்ல என்ன பண்றீங்க? காலனிக்குள்ள என்ன பண்றீங்க?
காலனிக்குள்ள என்ன பண்றோமா சார்?
என்னம்மா
என் வீடு அங்கதான் சார் இருக்கு. அங்க போலான்னு பார்த்தா அது தெரு ஏன் சுத்திட்டு விட மாட்டேங்குது சார்.
எங்க?
என்ன
ஓ சார் நீங்க தானா?
ஆ
ஏன் சார் டாக்ஸ் எல்லாம் நைட்ல டிஸ்டர்ப் பண்றீங்க? ஏன் சார்?
யார் நான் டிஸ்டர்ப் பண்றேன்?
ஆ குழந்தை. ஆமா சார். ஆ
ஓ ஐயோ வீட்டுக்கு போலான்ட்டு வெளில வந்தா நாய் ஒரு நாய் கூட விட மாட்டேங்குது, சுத்தி நின்று கடிக்குது, வாழ்வான்னு கத்துது.
சார் சார் தயவு செய்து கடிக்குது அது இதுன்னு அப்படி பேசாதீங்க. அவங்க எல்லாம் குழந்தைங்க sir. Lakshmi madam, Lakshmi madam கொஞ்சம் வெளியில வாங்க மேடம். இவர் என்ன மேடம் அவமரியாதையா டாக்ஸ் எல்லாம் குழந்தைங்கள நம்ம வாப்போ அது இதுன்னு கடிக்குதுன்ற மேடம்.
சார் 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 இதெல்லாம் சரி வராது சார்.
மேடம் நான் பாட்டுக்கு நடந்து வரேன் மேடம், நடந்து போலான்னு பார்த்தா விட மாட்டேங்குது. நாலு சுத்தி நின்னுக்குது, நின்னுக்கிட்டு கடிக்கிறதுக்கு தாவுது.
சார் அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஏன் சார் அதிர்ற மாதிரி போறீங்க? சாஃப்டா போங்க சார்.
ம்
சாஃப்டா போகணுமா? ஏன் மேடம் நான் வர அவசரத்துக்கு எனக்கு ஏதாவது அவசர வேலை இருக்கும், இல்லைன்னா ஏதாவது முக்கியமான வேலை இருக்கும், நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா சாஃப்டா இப்படியே நடந்து போக முடியும்? ஏன்னா பறந்துட்டு போட்டுமா நானு தரையில நடக்காம?
சார் நீங்க தவழ்ந்து கூட போங்க சார், அது எங்களை பத்தி கவலை இல்லை சார்.
என்ன
நீங்க வந்து பதினோரு மணிக்கு எதுக்கு சார் நீங்க உள்ள வரீங்க?
ஆ
நீங்க பகல்ல தான் சார் உங்களுக்கு மனுஷன் மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே பகல்ல தான் சார் டியூட்டி. நைட்ல அவங்க டியூட்டி சார். ஸ்டேஜஸ் வரும்போது அவங்க எங்களை அலர்ட் பண்றாங்க. இப்ப நீங்க ஸ்டேஜஸ்னா இங்க
ஓ இங்க வேற உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டான், மரியாதை கட்டும். ஏன் நைட்டு நான் ஏதாவது மாத்திரை வாங்க வெளில போவோம், ஏதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்கும், பதினோரு மணிக்கு நான் ஏன் வரக்கூடாது சொல்றதுக்கு நீ யாரியா?
சார் குழந்தைங்களை கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க விடுங்க சார்.
சார். ம் அதான்
நைட்ல தான் சார் அவங்க ஃப்ரீயா இருக்காங்க
இங்க பாருங்க, அது சொல்றது சரியில்லை. இந்த நாயெல்லாம் பிடிச்சி எங்கேயாவது விடுங்க, அதை செஞ்சு சொல்லிட்டேன் நானு.
சார்.
குழந்தைங்கள்லாம் கடிக்குது இந்த நாய்.
சார் நான் நான் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு இருக்கேன்.
சார்.
இங்க பாருங்க, இந்த இந்த நம்மளோட ஸ்ட்ரீட்குள்ள மனுஷன் இல்ல சார். அவங்களோட இனமான நாயை கூட பக்கத்து தெருவில் இருக்க நாயை கூட உள்ள விட மாட்டாங்க சார். அவங்க யாராவது ஒருத்தன் வந்துட்டா போதும் சார். சார் உங்களுக்கு ஒரு சின்சியரா ஒரு அட்வைஸ் சொல்றேன் சார். நாளையில இருந்து நீங்க வரும்போது ஒருவேளை அவங்க குலைக்கிறாங்க அப்படின்னா குலைக்கிறதுல அஞ்சு வகை இருக்கு சார்.
என்னது?
அந்த அஞ்சு வகையில நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவன் வந்து யாரோ ஒருத்தர் புதுசா வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். அப்ப அப்படின்னாங்கன்னா நீங்க அவங்களுக்கு யாருன்னே தெரியாதுன்னு அர்த்தம். கண்டினியூஸா குலைச்சிக்கிட்டே இருக்காங்கன்னா இந்த டைமுக்கு வராதீங்கன்னு உங்களை அலர்ட் பண்றாங்க அப்படின்னாங்கன்னா நீங்க இங்க வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு லேடி டாக பாத்துட்டாங்கன்னா அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு சார். அது நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் எனக்கு இருக்கிற வேலையில இது ஒரு வேலையா எனக்கு? அது எப்படி குலைக்குது, என்ன பண்ணுது, வாழை ஆட்டுதா காலை ஆட்டுதான்னு பார்த்துட்டு நான் பாத்துட்டு போக முடியும். நான் போற அவசரத்துக்கு அதை பாப்பேன். சொந்த தெருக்காரனை விட மாட்டேங்குதுங்க தெருக்குள்ள. எவனையாவது விடலனா கூட பரவாயில்ல.
சார் நீங்க ஓவரா பேசுனீங்கன்னா நாங்க அசோசியேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் சார் உங்க மேல.
ஆமா
ஏங்க நீங்க எங்க வேணாலும் பண்ணுங்க, குழந்தையெல்லாம் கடிக்குது.
சார்.
அடுத்த தடவை
சார்
சார் இந்த இங்க
பார்த்து
பசி சார், அவங்களுக்கு பசி சார், அவங்க பசியை யாருமே மதிக்க மாட்டீங்களா?
பாருங்க சார்.
பசியா?
ஆ.
ஏமா குழந்தைய கடிக்குதுன்ற பசின்றியம்மா, மனசாட்சி இல்லையம்மா உனக்கு? ஏங்க நீ பாத்துக்க, ஏதாவது சரியில்லை சொல்லிட்டேன் நானு.
சார் இங்க பாருங்க சார். அதாவது அந்த டாக்ஸ் வந்து கண்டிப்பா உங்ககிட்ட ஏதாவது ஒரு டைம் பாசமா இருந்திருக்கும். நீங்க அந்த ஒரு டைம் அதை மிஸ் பண்ணதுனாலதான் உங்களுக்கு அந்த பாசம் என்ன, அன்பு என்ன, காதல் என்னன்னு உங்களுக்கு தெரியல சார்.
ஆ.
ஆ தெரியும் தெரியும், அவனுங்க பாசம்லாம் எனக்கு தெரியும்.
என்ன
வாரத்துல ஆறு நாள் நான் வந்தேன்னு வச்சுக்கலாம், சுத்தி நின்றுட்டு என்ன விட மாட்டேங்குது. இப்படி கொல கொலன்னு குலைக்குது. என் வண்டி, நான் வண்டியில போனா வண்டியை தொடர்ந்து ரெண்டு கிலோமீட்டர் வரான் பின்னாடியே. அதுவே ஞாயிற்றுக்கிழமை கருப்பு கலர் கவரை பார்த்துட்டான்னு வச்சுங்களேன், சுத்தி சுத்தி வரான் காலை சுத்தி சுத்தி வரான். கவரை வீட்டுக்குள்ள வச்சுட்டு வெளில வந்தா குலைக்கிறான். அப்ப மட்டும் எப்படி அந்த பாசம் வருதுன்னு தெரியல அவனுக்கு. வச்சுக்கிறான் அவனை வச்சுக்கிறான் நானு.
சார் நீங்க சொல்றது உங்களுக்கு மட்டும்தான் சார் பிரச்சனையா இருக்கு. இப்ப எங்களுக்கெல்லாம் நாங்க என்ன சும்மாவா இருக்கோம்?
ம்.
நாங்களும் வெளியில போறோம் வர்றோம், எங்களுக்கும் ஆயிரம் வேலை இருக்கு. எங்களுக்கெல்லாம் இந்த இஷ்யூஸ் வரலையே சார்.
ஆ.
அப்படியா சார்?
ம் நான் சமூக ஆர்வலர்.
சார் என்ன சார் வேலை பாக்குறீங்க? சமூக ஆர்வலர்.
ம் மார்னிங் எந்திரிச்சோடனே ஒரு ரீல்ஸ் எக்ஸசைஸ் யோகா பண்ற மாதிரி ஒரு ரீல்ஸ், அப்புறம் அப்புறம் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு கொஞ்சம் ஏதாவது கொடுக்குற மாதிரி ஒரு ரீல்ஸ், அப்புறம் மதியானம் ஒரு விளாக், ஈவினிங் வந்து ஏதாவது ஒரு கோவில், அப்புறம் மறுபடியும் நைட்ல வந்து ஃபுல் ஆல் ஓவர் எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு எல்லாருக்குமே நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சமூக ஆர்வலர் என்ன சார் பண்ணுவீங்க? ஆ ம்
வீடியோ, இன்ஸ்டாகிராம், கோவில் இதான் நம்ம
கோயிலுக்கெல்லாம் போறீங்களா சார்? எப்படி சார் போயிட்டு வரீங்க?
சார். எப்பயாவது போவோம் சார், கார் இருக்கு, அதனால அப்படியே போயிட்டு இருக்கோம். நாங்கள் கார்ல போறதுனால தான் உங்களை சேஃபா பார்த்துக்கிட்டே போறோம்
அதானே கார்ல போற நீ சேஃபா பாத்துட்டு போயிடுவ, ரோட்ல நடந்து போற எங்களுக்கு தானே சேஃப்டி தேவைப்படுது.
sir. I sir we don't care about that sir.
உனக்கு என்ன
ம்.
Sir உங்க பிரச்சனை நீங்க தயவு செய்து குழந்தைங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க
ஆ.
சார்? அதை தான் சார் நாங்களும் சொல்றோம். எங்க பிரச்சனை நாங்க தான் சார் பேசுறோம். எங்களுக்கு தான் பிரச்சனையா இருக்கு. அப்ப நாங்க தான் அதுக்கு பேச முடியும். நீங்க எதுக்கு பேசுறீங்கன்னா கேக்குறோம் நீங்க.
சார். நீங்க போங்க சார், நீங்க போங்க. நீங்க
இது மட்டும் இல்ல, அந்த நாய் நைட்ல வந்து தூங்க விட மாட்டேங்குது, வா வான்னு அழுவுது. வண்டி குறுக்க, என் ஃப்ரெண்டு குறுக்க வண்டியில விழுந்து என் ஃப்ரெண்டுக்கு பிராக்சர் ஆயிடுச்சு சார்.
அப்பா அவனுக்கு ஒன்றும் ஆகல, டாக் ஒன்றும் ஆகல, டாக் ஒன்றும் ஆகல.
யாரு டாக் ஒண்ணு அவன் ஒரு கையா போயிருச்சுன்னு இருக்கான்.
சார் முதல்ல கத்தி கத்தி பேசாதீங்க சார், குழந்தைங்க பாவம் சார்.
ம் ஆமா நீங்க போங்க சார், அவங்க தூங்குற டைம் டிஸ்டர்ப்.
குழந்தைங்க பாவமா? அம்மா உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுமா. நீங்க என்னைக்கு இதால அவஸ்தைப்படுறீங்களோ அன்னைக்கு மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். வாங்க.
ஒரு நாள் கடி வாங்குவீங்க, அப்ப பாத்துக்கிறேன்.
லட்சுமி மேடம், அதாவது இந்த உலகத்துல ஜீவராசிகள்ல வாழ விடணும் மேடம்.
ஆ.
இவங்கள மாதிரி ஈவே இறக்கற்ற ஜென்மங்கள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த நாட்டுல எல்லா அக்கற அநியாயங்களும் நடக்குன்றது. சரிங்களா?
எப்படித்தான் இப்படி இருக்காங்களோ தெரியல சார்.
ஆமா. ம் சரி, நீங்க சாப்பிட்டீங்களா நைட்டு?
ஆ சாப்பிட்டேன் சார்.
என்ன என்ன?
காடை பிரியாணி கேட்டா அவர் கௌதாரி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு சார்.
ஐயோ ஷிட். சரி சரி, எங்க வீட்லயே இப்படிதான் சிக்கன் கேட்டேன், மட்டன் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே மேடம், பாப்போம் மேடம்.
சரி, ம் ஓகே சார்.
Bye, good night.
இங்க வேறு, நான் வந்து அந்த அவர் என் பையன் இந்த ஒழுங்கு நடவடிக்கை கொடுத்தோம்ல, அந்த இது ஸ்டேஜ்ல படிச்சோமா இல்லையா?
ஆமாய்யா, இந்த பதினாறு கே இது
ஆமாய்யா, படிச்சு
பதினாறு இது, அதுக்கு நான் எவ்வளவு நாள் கெடு கொடுத்தேன்?
ஒரு மாசம்யா.
ஒரு மாசம் கொடுத்தேன்.
ஆமா
அதுக்கான இது வந்துச்சா?
இல்லையா?
திருப்பி பதில் சொன்னாரா?
சொல்லலையா
ஐயா, அவரு எந்த பதிலும் சொல்லல ஐயா.
பதில் சொல்லலையா?
சொல்லல ஐயா.
என்ன திமிரு! நான் வந்து ஒழுங்கு நடவடிக்கை ஒரு மாசம் டைம் கூட நான் மதிக்கிறது இல்லை.
ம்
ஆ என்ன பண்ணிட்டு இருக்காரு அவர் கொடுக்காம?
ஐயா? அவரு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காருயா.
ஆ சுற்றுப்பயணம் எங்க சுற்றுப்பயணம்? வீட்டுல படுத்து படுத்து தூங்குவாரு. நான் தான் எழுப்பி விடுவேன். இப்ப சுற்றுப்பயணம் மக்களை காப்பாற்ற போறேன்ட்டு என்ன இது? இது வந்து சரிப்பட்டு வராது. எனக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. ஒழுங்கா அந்த செயற்குழு ஏதாவது கூட்டி இதுக்கான முடிவு எடுக்கணும்.
ஆமா,
சரி
ஆமாய்யா,
புரியுதா?
எடுத்துருவோம் எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். என்ன எடுக்கலாம் அதாவது சொல்லுங்க.
ம் மொத்தமா அந்த அந்த கேங் எல்லாரையுமே வெளியே அனுப்பிடுவோம்யா.
ஐயா,
ஆ
ம்
சஸ்பெண்ட் பண்ணிடலாம் ஐயா.
ஆ
உங்களுக்கு யாருமே வேணாம், எல்லாரையும் அனுப்பிச்சிடலாம்யா.
எல்லாரையுமா?
ஆமாய்யா.
ம்
நீ வந்து ஒரு பேப்பர் பேனா கொடு.
இந்தா இந்தா இந்தா.
நீங்க சொல்றது எதுவும் எனக்கு இப்போ சரி வரல. நான் யாரையும் நம்புற மாதிரி இல்லை.
சரி சரி சரி, நீ நீங்க நல்ல முடிவு எடுங்க, நீங்க பெரியவர்.
நானே தரேன். ஆ இந்தா, இதை வந்து நான் எழுதி கொடுத்தேன்னு சொல்லி படி.
சஸ்பெண்ட் பண்ணிடலாம், அதைத்தானே அவனும் சொன்னான்.
ம்
ஏ இங்க நான் தான், நான் சொல்றதை தான் கேட்கணும்.
ம்
சரி சரி,
சரி
நீ சொல்றதை என்னால கேட்க முடியும். இல்லைன்னா போ
சரி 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 சரி, இல்லை
நான் இல்லையா?
போ, நீ போ,
ஆ சரி, நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லையா.
இல்லை, போல போல போல, பதறாதீங்க.
போ.
ம் ம்
புரியுதா? எனக்கு வந்து அந்த நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கைகளாம் எனக்கு கோவம் வரல.
ஆ
புரியுதா? எனக்கு வந்த கோவம் என்னன்னா, சம்மந்தப்பட்ட வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா, எனக்கும் கோவம். எப்படி இத்தனை நாள் எங்கிட்டயே மறைச்சிருக்காங்க, இது எப்படி வெளியிட்டாங்க, எங்களுக்கு கோவம். அசிங்கமா இருக்காதா? நம்ம குடும்பத்துக்குள்ள ஆயிரம் சண்டை வரலாம், பர்சனல்லாம் வந்து.
எனக்கு அதை ஆடியோவோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் பேசுறதெல்லாம் கேட்குது.
ம் ஆ
அதுல மைக்கு சீட்டு கீழே தான் வைக்கிறாங்கன்னு பார்த்தா ஃபோனில் வச்சு எடுத்திருக்காங்க.
அதான் இப்படி வச்சிருக்காங்க. அதான்.
எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல.
சரி சரி.
புரியுதா?
சரி
ம் ம்
அப்புறம் அந்த பையன் படம் எடுக்கிறானே, நம்மளோட வாழ்க்கை வரலாறு எடுக்கிறான்
உங்க வாழ்க்கையில ஆமா ஆமா நல்லா போயிருக்கியா, நல்லா போயிருக்கு.
எடுக்கிறானா, அதில் கிளைமேக்ஸ் சீனில் அந்த இவர் படம், அந்த சூப்பர் ஸ்டார் ஜெயிலரு, அந்த மாதிரி கிளைமேக்ஸ் வைக்க சொல்லுவாங்க.
ஆ ம் ஆமா. ஏன்யா?
பையன் வந்து தப்பு செஞ்சா தண்டனை கிடைக்கணும், அது அப்பா கையிலே கிடைக்கணும்.
சரியா, அப்ப பிஜிஎமும் போட சொல்லிடுறேன்.
ஆ நல்ல பீஜமா போட சொல்லு.
ஆ ஆ தரரா தரரா அப்படி சிரிக்கும் போது நீங்க இப்படி வச்சுட்டு
என்ன பீஜம் போட சொல்லுவ? ஆ சிரிக்கலாம். ஆ நான் பண்ண பண்ண சொல்லலாம்.
ஊரே சிரிக்கும்.
ஆ ஓ சும்மா.
ம்
ஆ ஏதாவது ஆ என்னது
ஐயா, எனக்கு ஒரு டவுட்டுங்கய்யா. செகண்ட் ஹீரோனா யாரையா போட்டிருக்காங்க?
என் படத்துல
ஆமாய்யா.
ம்
போறியா இப்ப? என்னப்பா இல்ல போறியா? அப்படி போ.
இல்லை போயிருங்க. ம்.
சத்தமா.